பைரா, பிஸ்கட் வேணுமா? இங்கே வா, வா வா, பிஸ்கட்டும் வா. பைரா குட்டி, பிஸ்கட் வேணுமா? நம்ம ஓடியா வா. வாடி தங்கம், பிஸ்கட் வேணும், வாடி தங்கம், வாடி வாடி வாடி, இங்கே வா. செல்லக்குட்டி வாடி, பிஸ்கட்டு வா. பிஸ்கட் வேணுன்னா ஜம்ப் பண்ணுங்க, ஜம்ப்பு. ஐயோ, என்ன ஜம்ப் பண்ண சொன்னால் இவ்வளோ ஸ்பீடாக வாடா ஜம்ப் பண்ணுவேன்? முள்ள ஜம்ப் பண்ணு தங்கம். ஐயோ, ஐயோ, தள்ளி விட்டுருவான். பைரா, நீ ஜம்ப் பண்ணு சாமி. பிஸ்கட் பாரு, எவ்வளோ அழகாக ஜம்ப் பண்ணுறான். நீ ரிஸ்க்கு பிடிச்சவன்டா. ஏய், உன்ட்டு ஜம்ப் பண்ண சொன்னால் பயமாக இருக்குது. நீ என்ன தள்ளி விட்டு போயிரு இடந்துருது முல்ல. பைரா, நீ ஜம்ப் பண்ணுறி தங்கம். ஐயோ, இருடா, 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 இருடா. இருடா, அவசரப்படாதடா, இருடா. அவனை பாருடா, அவன் எப்படி ஜம்ப் பண்ணி அழகாக பண்ணுறான் பாரு. ஜம்ப் பண்ணுறி தங்கம், நீ ஜம்ப். ஆ, சூப்பர்.